மகரம் ராசி உத்திராடம் நட்சத்திரம் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. உங்களுக்குத் தெரியுமா? ராகு மற்றும் கேது சந்திரனின் சுற்றுப்பாதையும் பூமியின் சுற்றுப்பாதையையும் வெட்டும் இரு புள்ளிகள் அல்லது முனைகள். ராகு வடக்கு முனை மற்றும் கேது தெற்கு முனை. ராகு ஆசைகள் மற்றும் பொருள் வசதிகளை அளிக்கும் கிரகமாக கூறப்படுகிறது. கேது ஆன்மீக உணர்வுகள் மற்றும் மோட்சத்துடன் தொடர்புடையது. இந்த ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் ஜோதிடத்தில் குறிப்பிடத்தக்கவை. மேலும் ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையிலும் இந்த பெயர்ச்சி எப்போதும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்பத்தில் ராகுவின் பெயர்ச்சியும் எட்டாம் இடமான சிம்ம ராசியில் கேதுவின் பெயர்ச்சியும் நிகழும். இந்த பெயர்ச்சி மே 18, 2025 முதல் நடைபெறும். மேலும் ராகு மற்றும் கேது இரண்டு கிரகங்களும் டிசம்பர் 5, 2026 வரை அந்தந்த ராசிகளில் இருக்கும். இது 18 மாத கால சஞ்சாரமாகும். திருமணமானவர்களின் வாழ்க்கையில் சில கவலைகள் இருக்கலாம். இரண்டாவது வீட்டில் ராகுவின் சஞ்சாரம் சவாலான சூழ்நிலைகளுக்கு வழிவகுக்கும். எனவே அமைதியாக இருப்பது முக்கியம். தேவையற்ற மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் மனைவி உங்கள் யோசனைகள் மற்றும் கருத்துக்களுடன் உடன்பட யோசிக்கலாம். இது தவறான புரிதலை ஏற்படுத்தக்கூடும். சமரசம் செய்து கொள்வது நல்லது. இறுதியில், இந்த அறிகுறிகள் சாதகமற்ற விளைவுகளைச் சுட்டிக்காட்டுகின்றன. எனவே நல்லுறவை மேம்படுத்தக்கூடிய மிகவும் இணக்கமான அணுகுமுறையை பின்பற்றுவது நல்லது. இரண்டாம் வீட்டில் உள்ள ராகு குடும்ப இயக்கவியல் மற்றும் தகவல் தொடர்பை எடுத்துக் காட்டுகிறது. இந்த பெயர்ச்சி கடந்த கால மோதல்களை தீர்ப்பதற்கும் குடும்ப உறுப்பினர்களுடன் வலுவான பிணைப்புகளை வளர்ப்பதற்கும் ஊக்குவிக்கிறது. இருப்பினும், ராகுவின் செல்வாக்கு சில நேரங்களில் தவறான புரிதல்களையோ அல்லது உறவுகளின் பொருள் சார்ந்த அம்சங்களில் அதிகப்படியான முக்கியத்துவத்தையோ உருவாக்கக்கூடும். எட்டாம் வீட்டில் உள்ள கேது உணர்ச்சிபூர்வமான சுயபரிசோதனை மற்றும் மாற்றத்தைக் கொண்டு வருகிறார். இது குடும்பம், நண்பர்கள் அல்லது காதல் கூட்டாளிகளுடன் இருந்தாலும் உறவுகளில் மறைந்திருக்கும் பிரச்சினைகளைத் தீர்க்க ஊக்குவிக்கிறது. திறந்த தொடர்பு மற்றும் பரஸ்பர புரிதல் மூலம் உணர்ச்சி தொடர்புகளை வலுப்படுத்த இந்த காலம் சிறந்தது. கடந்த கால மோதல்களை தீர்த்து குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்துங்கள். பொறுமை மற்றும் பச்சாதாபத்துடன் உறவுகளில் மறைந்திருக்கும் பிரச்சினைகளை நிவர்த்தி செய்யுங்கள். தனிப்பட்ட தொடர்புகளில் பொருள் சார்ந்த தாக்கங்களைத் தவிர்க்கவும். மகர ராசி அன்பர்களே, இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது முக்கியம். அதிக மன அழுத்தத்திற்கு ஆளாகாதீர்கள். எளிய மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை கடைபிடிக்கவும். காரமான உணவுகளை தவிர்க்கவும். உடல்நலப் பிரச்சினைகள் உங்களை சோர்வடையச் செய்யலாம். அதிலிருந்து மீள சிறிது காலம் ஆகலாம் என்பதால் விஷயங்களைச் சமாளிப்பது நல்லது.
உங்களில் சிலருக்கு முதுகுவலி அல்லது முழங்கால் பிரச்சனைகள் ஏற்படலாம், எனவே அவற்றை முன்கூட்டியே பரிசோதிப்பது நல்லது. உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளுங்கள். அதிக பணிகள் மற்றும் பிற பொறுப்புகள் உங்கள் மன அழுத்தத்தையும் இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கக்கூடும். எனவே நீங்கள் ஓய்வெடுக்கவும் ஆரோக்கியமாகவும் இருக்க தியானம் அல்லது யோகா போன்ற பயிற்சிகளை முயற்சிப்பது நல்லது. மேலும் உங்கள் எட்டாம் வீட்டில் கேது சஞ்சரிப்பது உங்களுக்கு இனம்புரியாத பயத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த பெயர்ச்சியின் போது உடல்நலத்தில் கவனமாக கவனம் தேவை. இரண்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் உணவு அல்லது வாழ்க்கை முறை பழக்கவழக்கங்களில் அதிகப்படியான ஈடுபாடு ஏற்படலாம். இது உடல் நலத்தை பாதிக்கலாம். சீரான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி வழக்கத்தை பராமரிப்பது இந்த விளைவுகளைத் தணிக்க உதவும். எட்டாம் வீட்டில் கேது மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். இந்த நிலை மறைக்கப்பட்ட உடல்நலப் பிரச்சினைகள் அல்லது மன அழுத்தம் தொடர்பான கவலைகளைக் கொண்டு வரக்கூடும். வழக்கமான உடல்நலப் பரிசோதனைகள் மற்றும் யோகா அல்லது தியானம் போன்ற தளர்வு நுட்பங்கள் மிகவும் பரிந்துரைக்கப்படுகின்றன. சீரான உணவைப் பராமரித்து அதிகப்படியான ஈடுபாட்டைத் தவிர்க்கவும். தளர்வு நுட்பங்களுடன் மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். சாத்தியமான பிரச்சினைகளை முன்கூட்டியே தீர்க்க வழக்கமான சுகாதார பரிசோதனைகளை திட்டமிடுங்கள். 2025-2026 இல் ராகுகேதுவின் இந்த பெயர்ச்சி உங்கள் காதல் வாழ்க்கையில் சில துன்பங்களை ஏற்படுத்தலாம். ஆர்வமின்மை மற்றும் ஒருவருக்கொருவர் நெருக்கம் இல்லாததால் தம்பதிகள் முரண்படலாம் அல்லது பிரிந்து செல்லலாம். ஒற்றையர்கள் காதல் வலையில் விழக்கூடும். ஆனால் அது நீடித்த காதலாக இருக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலான மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் சாதாரண டேட்டின் மூலம் மட்டுமே வேடிக்கையாக இருப்பார்கள். சில மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஏமாற்றப்படலாம். உங்கள் குடும்பம் மற்றும் உடன்பிறந்தவர்கள் பெரும்பாலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இந்த நேரத்தில் தனிமையில் இருப்பவர்கள் தங்கள் உறவுகளில் கவனமாக இருப்பது நல்லது. உங்கள் ஈகோவை விட்டுவிடுவது முக்கியம், ஏனெனில் அது சிக்கல்களை உருவாக்கலாம். உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள் மற்றும் வதந்திகளைத் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள், ஏனெனில் இது மற்றவர்களைப் புண்படுத்தும் மற்றும் எதிர்மறையான தோற்றத்தை உருவாக்கலாம். கருத்து வேறுபாடுகள் இருக்கும் போது அனுசரித்து செல்ல முயலுங்கள் மற்றும் உணர்ச்சிவசப்படாதீர்கள். இந்த காலகட்டம் உறவுகளில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பராமரிப்பதில் சில சவால்களை கொண்டு வரலாம். உங்கள் குடும்பத்திற்காக உங்களால் முடிந்ததைச் செய்தாலும் அவர்கள் திருப்தியடையாமல் இருக்கலாம். நீங்கள் தனிமையாக உணரலாம். நீங்கள் கூட்டுக் குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் நீங்கள் விலகிச் செல்வதைக் கருத்தில் கொள்ளலாம். ஆனால் முடிவெடுப்பதற்கு முன் கவனமாக சிந்திக்க வேண்டியது அவசியம்.
பெற்றோரின் ஆதரவு நடுநிலையாக இருக்கலாம். உடன்பிறந்தவர்களுடன் நிதி அல்லது சொத்து தகராறுகள் இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் அதிக பணம் செலவழிப்பதைக் காணலாம் மற்றும் பெரிய செலவுகளை எதிர்கொள்வீர்கள். நீங்கள் வருமானத்தில் அதிகரிப்பையும் அனுபவிக்கலாம், ஆனால் நீங்கள் செலவழிக்கும் பணத்தின் பெரும்பகுதி உங்களுக்குத் தேவையானதை விட நீங்கள் விரும்பும் விஷயங்களுக்காக இருக்கலாம். உங்கள் செலவினங்களைக் கண்காணிப்பது அவசியம், ஏனெனில் உங்கள் வளர்ந்து வரும் நிதிப் பொறுப்புகளை ஈடுகட்ட கடன்களை எடுக்க நீங்கள் ஆசைப்படுவீர்கள். உங்கள் கையில் இருக்கும் பணத்தை வைத்து செலவுகளை மேற்கொள்ள முயற்சி செய்யுங்கள். முற்றிலும் அவசியமானால் மட்டுமே கடன்களைக் கருத்தில் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை இப்போதே தவிர்ப்பது நல்லது. நீங்கள் ஏற்கனவே சனியின் தாக்கம் வலுவாக இருக்கும் காலகட்டத்தில் இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்கள் நிதியில் கூடுதல் கவனமாக இருப்பது புத்திசாலித்தனம். புதிய முதலீடுகள் அல்லது புதிய நிதி முயற்சிகளைத் தொடங்க இது சிறந்த நேரமாக இருக்காது. இரண்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது பல்வேறு வருமான ஆதாரங்கள் மூலம் சாத்தியமான நிதி வளர்ச்சியைக் குறிக்கிறது. இது முதலீடுகளுக்கு, குறிப்பாக தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு அல்லது ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் சாதகமான நேரம். இருப்பினும், ராகுவின் செல்வாக்கு திடீர் செலவுகள் அல்லது ஆபத்தான நிதி முடிவுகளுக்கு வழிவகுக்கும். பட்ஜெட்டில் ஒழுக்கமான அணுகுமுறை அவசியம். எட்டாம் வீட்டில் கேது திட்டமிடப்படாத நிதி அபாயங்கள் அல்லது ஊக முதலீடுகளுக்கு எதிராக எச்சரிக்கிறார். பரம்பரை அல்லது காப்பீடு மூலம் எதிர்பாராத ஆதாயங்கள் சாத்தியம் என்றாலும், விவேகமான நிதி மேலாண்மை நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியை உறுதி செய்யும். பல்வேறு வருமான ஆதாரங்கள் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை ஆராயுங்கள். திடீர் செலவுகள் மற்றும் ஊக நிதி முடிவுகளைத் தவிர்க்கவும். நிபுணர் ஆலோசனையுடன் நீண்டகால நிதி நிலைத்தன்மைக்கு திட்டமிடுங்கள். உங்கள் உத்தியோகத்தைப் பொறுத்தவரை எதிர்பாராத மாற்றங்கள் மற்றும் அதிக பணிகள் இருக்கலாம். ஐடியில் பணிபுரிபவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் இருக்கலாம், ஆனால் அவர்கள் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்பினால், இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். சிலர் தங்கள் வேலைக்காக ஒரு புதிய இடத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும், இது அவர்களின் வாழ்க்கைக்கு நல்லது. வேலையில் நீங்கள் பரபரப்பாக இருப்பீர்கள், எனவே தெளிவான திட்டங்களை உருவாக்கி அவற்றைப் பின்பற்றுவது அவசியம். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால், நீங்கள் எதிர்பார்க்கும் லாபம் கிட்டாது. தொழில் விரிவாக்கத்திற்கு இது சிறந்த நேரமாக இருக்காது.
புதிய தொழிலாளர்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கலாம், ஆனால் சம்பள அளவு பெரிதாக இருக்காது. அரசாங்க வேலைகளில் பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுக்கான சிறந்த நேரமாக இருக்காது, எனவே பொறுமை மிக அவசியம். மகர ராசியில் தொழில்முனைவோர் மற்றும் வணிக உரிமையாளர்கள் இந்த பெயர்ச்சியை துடிப்பானதாகவும் மாற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் காண்பார்கள். இரண்டாம் வீட்டில் உள்ள ராகு புதுமையான உத்திகளை ஆராய்வதையும், வாடிக்கையாளர் தளங்களை விரிவுபடுத்துவதையும், வணிக வளர்ச்சிக்காக தகவல் தொடர்புகளை மேம்படுத்துவதையும் ஊக்குவிக்கிறார். பிராண்ட் இருப்பு மற்றும் வாடிக்கையாளர் நம்பிக்கையை வலுப்படுத்த இது ஒரு சிறந்த நேரம். எட்டாம் வீட்டில் உள்ள கேது இடர் மேலாண்மை மற்றும் நெறிமுறை நடைமுறைகளின் முக்கியத்துவத்தை எடுத்துக் காட்டுகிறார். வணிக ஒருமைப்பாட்டை சமரசம் செய்யக்கூடிய குறுக்குவழிகள் அல்லது அதிகப்படியான லட்சிய திட்டங்களைத் தவிர்க்கவும். நம்பகமான கூட்டாளர்களுடன் கூட்டு முயற்சிகள் நிலையான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். புதுமையான உத்திகள் மற்றும் வாடிக்கையாளர்களை மையமாகக் கொண்ட வளர்ச்சியை ஆராயுங்கள். ஆபத்தான அல்லது நெறிமுறையற்ற வணிக நடைமுறைகளைத் தவிர்க்கவும். வெற்றிக்காக நம்பகமான கூட்டாளர்களுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்துங்கள். மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சில நேரங்களில் இது சவாலானதாக இருக்கலாம். மேலும் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கவனத்தை சிதறடிப்பது அல்லது சோம்பேறியாக இருப்பது போன்ற விஷயங்கள் உங்களை மந்தமாக செயல்பட வைக்கலாம். எனவே கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள். உங்கள் பாடங்களில் சந்தேகம் இருந்தால் ஆசிரியரிடம் உதவி கேட்கவும். மேலும், நீங்கள் வேறு நாட்டில் படிக்க விரும்பினால் மற்றும் கல்விக்கான கடன் தேவைப்பட்டால் இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். பொதுவாக, மாணவர்கள் நன்றாகச் செயல்பட தங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும், பெற்றோர்களும் அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் உள்ள ராகு, பயனுள்ள தொடர்பு மற்றும் கட்டமைக்கப்பட்ட கற்றல் மூலம் கல்வி வெற்றியை ஆதரிக்கிறார். நிதி, தொழில்நுட்பம் அல்லது மொழி தொடர்பான துறைகளில் படிக்கும் மாணவர்கள் பெரிதும் பயனடைவார்கள். குழு விவாதங்கள், பட்டறைகள் அல்லது விளக்கக்காட்சிகளில் பங்கேற்பது கற்றல் விளைவுகளை மேம்படுத்தும். எட்டாம் வீட்டில் உள்ள கேது ஆராய்ச்சி சார்ந்த ஆய்வுகள் மற்றும் சுயபரிசோதனையை வளர்க்கிறார். உளவியல், தத்துவம் அல்லது அமானுஷ்ய அறிவியல் போன்ற துறைகளில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான நேரம். ஒழுக்கமாகவும் கவனம் செலுத்தியும் இருப்பது கவனச்சிதறல்களை சமாளிப்பதற்கும் கல்வி இலக்குகளை அடைவதற்கும் முக்கியமாகும். வெற்றிக்காக தகவல் தொடர்பு திறன்கள் மற்றும் கட்டமைக்கப்பட்ட கற்றலைப் பயன்படுத்துங்கள். ஆராய்ச்சி சார்ந்த மற்றும் உள்நோக்க படிப்புத் துறைகளில் கவனம் செலுத்துங்கள். ஒழுக்கத்தைப் பேணுங்கள் மற்றும் இலக்குகளை அடைய கவனச்சிதறல்களைத் தவிர்க்கவும். ராகு கேது பெயர்ச்சி ஆன்மீக வளர்ச்சிக்கு ஆழமான வாய்ப்புகளை வழங்குகிறது.
இரண்டாம் வீட்டில் ராகு ஆன்மீக நூல்கள், சடங்குகள் அல்லது நடைமுறைகள் குறித்த ஆர்வத்தை வளர்க்கிறார். குடும்பம் சார்ந்த ஆன்மீக நடவடிக்கைகள் அல்லது சமூக சேவையில் ஈடுபடுவது உள்நிறைவைத் தரும். எட்டாம் வீட்டில் கேது ஆன்மீக அல்லது தத்துவ ஆய்வுகளில் சுயபரிசோதனை மற்றும் ஆர்வத்தை ஆழப்படுத்துகிறார். தியானம், யோகா அல்லது ஆன்மீக தியானங்களை ஆராய இது ஒரு சிறந்த நேரம். ஆன்மீக வழிகாட்டிகளுடன் தொடர்பு கொள்வது அல்லது தொண்டு நடவடிக்கைகளில் பங்கேற்பது சுய விழிப்புணர்வை அதிகரிக்கும். குடும்பத்துடன் ஆன்மீக பயிற்சிகள் மற்றும் சடங்குகளில் ஈடுபடுங்கள். தியானம், யோகா அல்லது தத்துவ ஆய்வுகளை ஆராயுங்கள். வழிகாட்டிகளுடன் தொடர்பு கொண்டு வளர்ச்சிக்கான சமூக சேவையில் பங்கேற்கவும்.